எண்பத்தைந்து சதவீத காரணம் சூழலினாலோ உணவினாலோ இருக்கலாம் அப்படிங்கிறான். கருத்தரித்திருக்க ஒரு தாய், கருத்தரித்திருக்கிற தாய் தொடர்ச்சியாக இந்த பெஸ்டிசைடல் ரெசிடியூவை அந்த நேரத்தில் அவர்கள் எடுப்பதாலோ, இல்லை மகவுக்கு பாலூட்டி கொண்டிருக்கிற சா காலத்துல அவர்களுக்கு தொடர்ந்து பெஸ்டிசைடல் டோஸ் இருந்தாலோ அந்த குழந்தைக்கு புற்றுநோய் வரலாம் என அறுதியிட்டு சொல்கிறது அறிவியல் தரவுகள். அந்த பெஸ்டிசைடை, பூச்சிக்கொல்லிகளை கையாளக்கூடிய விவசாயிகள், அந்த நிலத்தில் பணியாற்றக்கூடிய உழவு தொழிலாளிகளுக்கு அதிகம் அந்த நோய் வருவதற்கான சாத்தியம் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும். அந்த அதில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய ஒரு காய்கறி, அது ஒரு பப்பாளி பழமா இருக்கலாம், இல்லை என்றால் அது ஒரு வாழையா இருக்கலாம், இல்லை ஒரு அரிசியா இருக்கலாம், ஏதோ ஒரு காய்கறியா இருக்கலாம். அந்த காய்கறிகளில் அந்த பூச்சிக்கொல்லியினுடைய கூறுகள் இருந்து அது தொடர்ச்சியாக கருத்தரித்திருக்க அந்த அம்மாவின்